தென்காசி நெல்கட்டும் செவல்பச்சேரியில் இடத்தகராறில் மகன் வெட்டிக் கொல்லப்பட்டு மருமகள் படுகாயமடைந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ள நிலையில் துக்கம் தாழாமல் தாய் விஷம் குடித்த சம்பவம் அரங்கேறியிருக்கிறது. கூடுதல் விவரங்களை வழங்குகிறார் செய்தியாளர் பிரபு. பிரபு வணக்கம், என்ன நடந்தது பிரபு?
வணக்கம். தென்காசி மாவட்டம் சங்கரன் கோவில் அருகே உள்ள நெற்கட்டும் சேவல் பச்சேரி கிராமத்தில் நேற்று இரவு மாற்றுத்திறனாளி விவசாயி சங்கரலிங்கம் மற்றும் அவரது மனைவி சுப்புலட்சுமி ஆகியோர் இருசக்கர வாகனத்தில் சென்று கொண்டிருந்த நிலையில் மர்ம நபர்கள் வழிமறித்து அரிவாளால் வெட்டியதில் விவசாயி சங்கரலிங்கம் பரிதாபமாக உயிரிழந்தார். மேலும் அதனை தடுக்க முயன்ற அவரது மனைவி சுப்புலட்சுமிக்கும் அருவாள் வெட்டு விழுந்த நிலையில் அவர் தற்போது திருநெல்வேலி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். இந்த நிலையில் இந்த சம்பவம் தொடர்பாக புளியங்குடி காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து வழக்கில் தொடர்புடைய 10 நபர்களை பிடித்து விசாரணை மேற்கொண்டதில் சங்கரலிங்கத்தின் சித்தப்பா குடும்பத்தினர் இந்த தாக்குதலை நடத்தியுள்ளதாகவும் தெரிவித்த காவல்துறையினர் சொத்து பிரச்சனை காரணமாக இந்த கொலை சம்பவம் நடைபெற்றுள்ளதாகவும் தெரிவித்தனர். மேலும் இதனைத் தொடர்ந்து இன்று காலை மகன் சங்கரலிங்கம் கொலை செய்து உயிரிழந்த துக்கம் தாங்க முடியாமல் தாய் அழகுநாச்சி விஷமருந்தி தற்கொலை முயற்சி செய்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் அங்குள்ளவர்கள் அவரை மீட்டு சங்கரன் கோவில் அரசு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக கொண்டு சென்ற நிலையில் அவரும் முதலுதவி சிகிச்சை அளிக்கப்பட்டு பின்னர் மேல் சிகிச்சைக்காக நெல்லை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் தொடர்ச்சியாக நடைபெற்ற இந்த சம்பவங்களால் அப்பகுதி மக்கள் பெரும் அதிர்ச்சியில் உள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.